மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கு?
இல்லை ஒரு
ஒருத்தர் போய் அணுகிறது சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுதுங்க. இது டெம்பரவரியாக லாங் டேர்மான ஜாதக ரீதியாக பார்க்கணும். இப்போ டெம்பரவரி பார்ட்னர்ஷிப்னு வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணத்தை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அப்போ இந்த பார்ட்னர்ஷிப் ஏன் இவ்வளோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவ்வளவோ டாபிக் இருக்குது, ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா திருமணத்தை பற்றி பேசுகிறது பொதுவாக திருமணம் சுப காரியங்கள் நடக்கக்கூடியது, வரன் தானாக தேடி வரும். ரொம்ப நாளாக திருமணம் சம்மந்தோட பேச்சுவார்த்தைகள், குரு பார்வை இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்க்கறதுனால பத்தில் சனி பகவான் உண்டு. பத்தில் கர்மக்காரகன்றது பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்குற ஏழையும் பார்க்குறார். அப்போ கூட்டு சம்மந்தப்பட்டதில் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது. முக்கியமான விஷயம் இந்த ராசிக்காக தாங்க. ஏன்னா உங்கள் ராசியில் குரு பகவான் வரார். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் கெடுதல் செஞ்சுட்டு இருந்த கேது பகவான் இப்பொழுது மூன்றுக்கு வரார். மூன்றுங்கிற முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், அதை என்ன பண்ண பார்ப்போம். கர்மஸ்தானத்திலே கர்மாதிபதிங்கிற சனி பகவான் வரார். அவர் வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏழாம் இடத்தையும் பார்வை செலுத்துகிறார். இதில் நிறைய முக்கிய விஷயங்கள் டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குங்க. இது ரைட்டாக தப்பா அப்படிங்கிறது, எப்போ பண்ணலாம் அப்படின்னு கால சூழ்நிலை இருக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் முழுசாக பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நான் பேச போகிற விஷயம்னா, முக்கியமாக கூட்டு என்ற ஒரு விஷயம் வருகிற காலகட்டம். பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், அது பிஸ்னஸாக இருக்கலாம், இடம் வாங்குறதா இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை ஒரு விஷயத்தை ஒருத்தர் போய் அணுகிறது சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகுதுங்க. இது டெம்பரவரியாக லாங் டேர்மான ஜாதக ரீதியாக பார்க்கணும். இப்போ டெம்பரவரி பார்ட்னர்ஷிப்னு வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணத்தை பற்றி தெளிவாக சொல்கிறேன். அப்போ இந்த பார்ட்னர்ஷிப் ஏன் இவ்வளோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவ்வளவோ டாபிக் இருக்குது, ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப் மூலம் நீங்கள் ஒரு ஸ்டெப் மேலே வர போகிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிகள், நிறைய விஷயங்கள் சம்மந்தப்பட்டதில் நிறைய ஐடியாக்கள் இருக்கும். ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கோ யாரை கான்டாக்ட் பண்ணுறதுக்கோ தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், number of phone number contacts கிடைக்க போகுது, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, அது மூலம் மேலே வர போகிறீங்க. உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்குது. இப்போ குரு உங்கள் ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த வீட்டை பார்க்குறார். குறிப்பாக அரசியல், சினிமா சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க. ஆசிரியராக இருக்கிற பாப்புலாரிட்டி எப்படின்னா பெஸ்ட்டு அவார்டு வாங்குற மாதிரி அந்த ஸ்கூலில் பாப்புலர் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு பாப்புலர் ஆகும். பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குங்க. ஆக இன்னும் நிறையா ஃபீல்டு இருக்குது, பட் இந்த டக்குன்னு இருக்கிறனால சொன்னேன். ரைட், இப்போ போவோம்.
வேலை வேலை என்ற இடத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய வாய்ப்புண்டு. வேலையில் அடுத்த படிநிலைக்கு டெவலப் ஆக போகிறீங்க. நிறைய மாறுதல்கள் நடக்குதுங்க. ஒரு சிலர்லாம் எப்படி ஆகுனா கொஞ்சம் சின்ன ஒரு பிரேக் எடுக்கணும்னு தோணுது. ஒரு சிலருக்கெலாம் உழைச்சிட்டே இருக்கோம், ஒரு டூ இன்ப சுற்றுலா போகிறதோ, ஒரு பத்து நாள் லீவ் போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதில் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டியது. அப்போ இந்த நேரம் காலகட்டத்தில் ஒரு சிலர் இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒன்று சர்ச் பண்ணுறேன்னு சொல்கிறது நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணுறது வாய்ப்புகள் இருக்கும். ஒரு நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியாக்கள் வருகிற காலகட்டம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ இந்த சுவிட்ச் ஓவரில் ஒரு சின்ன ஒரு பிரேக் இருக்குது. இப்போ இதிலே கன்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குதா, ஜஸ்ட்டு ஒரு சின்ன பிரேக் கோச்சார் ரீதியாக சொல்லுது. அப்போ ஒரு ஒன் ஒன் வீக்கோ ஏதோ ஒரு கோயிலாக இருக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு இன்ப சுற்றுலாவாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய பண்ண வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. அதை பண்ணிக்கங்க, உண்மையாகவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட், இப்போ ஒர்க்கில் பேசுவோம். ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நிறைய மாறுதல் இருக்குது. உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு போக நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்கிறது. உங்களுக்கு எதிரிகள் விலகுவார்கள், மனதுக்கு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுது. இந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் கம்மியாக வேண்டிய காலகட்டம் கம்மி ஆயிரும். அப்போ ஒர்க் ப்ரெஷர் கம்மியாகும், உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சில நேரத்தில் போர் அடிக்குன்னு ஒரே ஒர்க்காக ரிப்பீட்டாக பண்ணுறோங்கிறது தோணும். இல்லை கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது, அப்போ பயம் வந்துடும், வேலை இருக்குமோ இல்லையோன்னு. அப்போ நீங்கள் படிக்கிறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற காலகட்டமே ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். ரைட், நேராக நான் திருமணத்தை பற்றி பேசுகிறது பொதுவாக திருமணம் சுப காரியங்கள் நடக்கக்கூடியது. வரன் தானாக தேடி வரும். ரொம்ப நாளாக திருமணம் சம்மந்த ஒரு பேச்சுவார்த்தைகள், குரு பார்வை இருக்குது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்க்குறனால திருமணத்துக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்க கா வாய்ப்புண்டு. நல்ல வரனாக இருக்கும், மனதுக்கு பிடித்த வரன். ஒரு சிலருக்கு லவ் மேரேஜாக இருக்கும், உறவில் திருமணம் அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புண்டு. இதாக இருக்கும். பொதுவாக இந்த மேரேஜுன்னு பேசும்போது ஆண் வீட்டில் வைக்கணுமா இல்லை பெண் ஊர்லையா, அதை கவனிக்க வேண்டியது உண்டு. ஃபஸ்ட்டு கோயில்லையா மண்டபத்துலையா பார்க்கணும். அந்த காலத்தில் பாருங்கள், எல் முக்கால்வாசி பேர் வீட்டில் வைப்பாங்க, இல்லை கோயிலில் வைப்பாங்க. வீடுங்க நம்ம வாழ்ந்த இடத்துல வைக்கும் பொழுது நம்மளோட பாசிட்டிவ் முன்னோர்கள் அந்த எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். கோயிலுங்கிற மந்திரங்கள், உபதேசங்கள், ஏதோ ஒரு இதெல்லாம் மந்திரங்கள் ஒழிச்சிட்டே இருக்கும், பாடல்கள். அப்போ அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். மண்டபத்தில் வைக்கும்போது தான் கவனிக்க வேண்டியது, யார் வரா, என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குது, க்ளீன் பண்ணாங்களா பண்ணலையா, பூஜை பண்ணுறாங்களே, அந்த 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 யாகம் முன்னாடி மட்டும்தான் மந்திரம் இருக்கும், மற்ற இடத்துல வைப்ரேஷன். அப்போ அந்த காலத்தில் ஜாதகத்துக்குள்ள ட தப் தவறாகவே இல்லையா, நிறைய ஜாதகங்கள் பார்த்து குளறுபடியான ஜாதகங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த டைவர்ஸுங்கிற ரேஷியோ முன்னாடி கிடையாது இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு. அப்போ ஒரு சில ஜாதகம் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு மண்டபத்தில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு, அதை பார்த்துக்காங்க. அப்போ இது மாதிரி பார்த்து பண்ணணும். ரைட், இப்போ பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸ் நல்ல ஹெல்த் வைஸ் இப்போ எடுத்த ஹெல்த்து ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஹெல்த்து சம்மந்தப்பட்ட நிறையா பிரச்சனை இருக்கிற இப்போ முன்னே ப்ராசஸ் பண்ணுங்கள். நல்ல மருத்துவர் கிடைப்பார். அதன் மூலம் வைத்தியத்தின் மூலம் க்யூர் ஆகிற காலகட்டமாக இருக்குது. இப்போ நிறைய பேர்த்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறதுக்கே குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்பட வாய்ப்புண்டு. ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேர்த்து இப்போ தான் சக்ஸஸ் ஆகும். எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம் வந்தாச்சுங்க. கண்ணாக இருக்கலாம், ஹார்ட்டாக இருக்கலாம், மூட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். பேச்சில் தெளிவு ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு ஞானம் வருகிற காலகட்டம். ஒரு புரிதல் ஏற்படும். பொருளாதார ரீதியாக ஒரு புரிதல் ஏற்படுகிற காலகட்டம். பணத்தை சிக்கனமாக பண்ண தோணும். இப்போ மைண்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அடுத்த டாபிக் என்னென்னா, இடம் வீடு வாங்கணும்னு ஒரு ரொம்ப இதாக இருக்கும். அவங்க முன்னாடி நடந்த ஒரு சிறு வருத்தத்தை சம்மந்தப்பட்டது என்னென்னா, வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். எப்படி நம்ம சொல்லலாம் நம்ம அப்படின்னு ஒரு வைராகியம் வந்து, இவ்வளோ பெரிய இடம் வாங்குறேன் பாரு, வீடு கட்டுறேன் பாரு, இந்த வண்டி வாகனம் வாங்குறேன் பாருன்னு ஒரு வைராகியம் ஏற்படும் இந்த மிதுன ராசிக்கு. தவறாக பேசியவர்கள் முன் சாதித்து காட்ட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குங்க. அப்போ வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். பொதுவாக சனி பகவான் நாலாம் பார்வைக்கு பார்க்கறனால செகண்ட் ஹேண்டு வீடாக புது வீடான்னு கவனிக்கணும். செகண்ட் ஹேண்டு வீடு கோச்சார் ரீதியாக சொல்லுது. கட்டின வீடாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகனம் செகண்ட் ஹேண்ட் வீடாக இருக்கலாம். அதில் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது உண்டு. இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புது வீடு தான் வாங்குறேன்னா அது மற்ற அம்சங்கள் பார்க்கணும். சரி, தொழிலுக்கு போவோம். தொழில் ரீதியாக பார்த்தா பத்தில் சனி பகவான் உண்டு. பத்தில் கர்மக்காரகன்றது பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்குற, ஏழையும் பார்க்குறார். அப்போ கூட்டு சம்மந்தப்பட்டதில் ஆதாயங்கள் நிறையா இருக்கும். இப்போ பார்ட்னர் டெம்பரவரி கூட்டு கூட போடலாம். பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்ஷன் பண்ணுறதுக்கு விளம்பரம் கொடுக்கணும். ரெண்டாவது ஆஃபரில் கொடுக்கணுங்க. இப்போ நூறுரூவாய்க்கு கொடுக்குற பொருளை டக்குன்னு குறைச்சி தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூற்றேழு ரூபா அப்படின்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அஞ்சு ரூபா கம்மியாக. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணுறது, பிராண்டு வேல்யூ இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். இந்த நேரத்தில் அதுதான் சாத்தியக்கூறாக இருக்குது. இதை விட்டுட்டு நான் காம்படிட்டிவாக கொடுக்காம ஜென்ரலாக ஹை ரேட்டில் தான் கொடுப்பேன்னு சொல்கிறது வேண்டாம். முக்கியமாக உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்காரனாகவும் இருக்க வேண்டிய காலகட்டமே. அதில் கவனமாக இருக்க வேண்டியது. மூணாம் இடத்துல கேது பகவானுங்க. பொதுவாகவே மூணில் கேது ஒன்பதில் இது. இந்த நேரத்தில் செக்லிஃப் சம்மந்தப்பட்டது, ஆத்தாரிட்டி சைன் பண்ணுறது, ஏடிஎம் கார்டு, இந்த பாஸ்புக் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வைங்க. இப்போ தான் நிறைய திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த பே பத்திர திருத்தம் பண்ண வேண்டியது, ஆதார், பேனு இந்த மாதிரி நம்பர்கள், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் மாற்ற வேண்டியது, ஃபோன் நம்பர்லாம் வந்து பேங்க்கில் டைஅப் பண்ணுறது பெண்டிங் இருக்குது. இந்த மாதிரி நம்பர்கள் மாற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அண்டை வீட்டாரிடம் கவனமாக இருங்க, இல்லை வீட்டு ஓனரிடம் கவனமாக இருங்க. டக்குன்னு கிளாஸஸ் வரும். இப்போ அண்டை வீட்டாரிடமும் வீட்டு ஓனரிடமும் பக்கத்து இந்த எல்லை சம்மந்தப்பட்டது, பார்க்கிங் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். மற்ற எத்தனையோ ப்ளஸ் இருந்தாலும் இதுவும் கவனிக்க வேண்டியது. தந்தையின் உடல்நிலை தான் கவனிக்கணுங்க. பொதுவாகவே தந்தைக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் வரும்போது தந்தைக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருகிறது, குறிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்டது. அதனால் தந்தைக்கு நான் வாக்கிங் போகிறது, யோகா பண்ணுறது இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். பொதுவாக நீங்களே உங்களுக்கே அப்படி தான் வரும். யோகா போக தோணும், வாக்கிங் போக தோணும், ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஐடியாஸ் தோணுகிற காலகட்டம். அதை பாருங்கள். உங்களுக்கு உணவு பழக்க வழக்கங்கள் பொதுவாகவே இந்த நேரத்தில் ஹை எனர்ஜியான உணர்வு சாப்பிட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலர் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மா மால்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாத்திரைக்கு போகிற இந்த மாத்திரை, இந்த இந்த மாத்திரை டோசேஜை குறைக்கிறது, இன்க்ரீஸ் பண்ணுறது, இது வயதானவங்களுக்கு செட் ஆகும். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்க ப்ரெஷர் என்ற விஷயத்தை கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, வயிறோ மலச்சிக்கல், இந்த மாதிரி ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்புள்ள அம்சமே தான். ஒரு சிலருக்கு குடல் சம்மந்தப்பட்டது. பொதுவாகவே இந்த ராசியோட தத்துவமே அப்படி இருக்குது. அப்படி தான் இருந்தால் கொஞ்சம் வேகப்படுத்தி பார்த்துக்கங்க. இப்போ உங்களுக்கு பத்தில் சனி பகவான் பத்து பன்னெண்டு தொடர்புனால வெளிநாடு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஒரு பழைய ஆட்கள் ரொம்ப நாளாக பார்த்து பேசாத ஆட்கள்லாம் இப்போ திருப்பி வருவாங்க. ரொம்ப நாளாக ஒரு மீட் பண்ணாத ஆளை மீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ உறவுகளை வலுப்படுத்த இதை பண்ணுங்கள். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா இந்த கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில எண்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆறு, எட்டு, அப்புறம் ஐந்து, இந்த எண்கள் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறதுக்காக நாலாம் நம்பரும் பயன்படுத்திக்கலாம். முக்கியமான நேரங்கள், தொலைதூர பயணங்கள், வெளிநாட்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஒரு அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒன்பதாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குறிப்பாக என்ன தெய்வம்னா விநாயகர். அதில் பார்த்திங்கன்னா சக்தி விநாயகர் இல்லை சித்தி விநாயகர், ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு விநாயகர் வழிபாடு ரொம்ப தேவைப்படுது. இப்போ கர்ம ஏழாம் வீட்டை சனியும் குருவும் சேர்த்து பார்க்கறனால அந்த அந்த இடத்துல திருமணம் சம்மந்தப்பட்டது, எதாவது முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு டைம் போயிட்டு வந்துருங்க. மதுரை மீனாட்சி அம்மனை, அந்த சுந்தரத்தை மீனாட்சி சுந்தரேஸ்வரியும் பார்த்துட்டு ஒரு வழிபாடு செஞ்சுக்கங்க. மதுரை உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். அதனால் மதுரை சம்மந்தப்பட்டது ரொம்ப முக்கியம். அடிக்கடி உணவில் கருஞ்சீரகம் தம் தம் தண்ணிகள் குடிச்சுக்கோங்க. இது பயனுள்ளதாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.